அருட்பெரும் ஜோதி, ஆனந்த வணக்கம். இலங்கையிலிருந்து உங்களுக்காக இந்த பதிவு. ஒவ்வொரு மாதத்துலையுமே திசையை போக்கக்கூடிய, கஷ்டத்தை போக்கக்கூடிய, நம்மளோட பயத்தை போக்கக்கூடிய, எதிர்மறையை போக்கக்கூடிய ஒரு நாள் வருது. அந்த நாள் தான் திஷ்டியை போக்கக்கூடிய நாள்னு நம்ம சித்தர்கள் குறித்து தந்திருக்காங்க. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் கடைசி நாள் ஆனி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாள் இருக்குது. அந்த முப்பத்தி ரெண்டாவது நாள் தான் வரும் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய நாள். ஆம், ஜூலை பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை கஷ்டத்தை, நஷ்டத்தை, பயத்தை, துன்பத்தை, திஷ்டி கண்ணூர்களை போக்கக்கூடிய தெய்வீகமான ஒரு நன்னாள். அன்றைய நாள் உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய ஒரு சின்ன பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். செய்யறதுக்கு தயாருங்களா? நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க. நம்பி செய்கிறவங்களுக்கு நல்லது நடக்குது, உங்களுக்கும் நடக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த பதிவே. ஸோ மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா திஷ்டி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு இதை தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான பார்வைகள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான மனிதர்கள், நம்மளை பார்த்து பொறாமப்படுறவங்க, இவங்க மூலமாக அவங்களோட உடம்புலேருந்து நம்ம உடம்புக்கு ஆறா கெட்ட எனர்ஜி வருது. அந்த அதிர்வலைகள் மாறும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கே தெரியாமல் நமக்கு ஒரு நெகட்டிவான ஃபீல், ஒரு உடம்பு ஒரு வெயிட்டாக இருக்கிற மாதிரி, உடம்பு வந்து டயர்டாக இருக்கிற மாதிரி, எல்லா காரியமும் நமக்கு தெரியும் ஆனால் செய்ய முடியாத மாதிரி இருக்கும். அதற்கு காரணம் தான் திஷ்டி. அதை போக்குவதற்கு வரும் செவ்வாய்க்கிழமை ஜூலை பதினாறாம் தேதி உங்கள் வீட்டில் நீங்கள் முதல்ல ஒரு கையளவு கல்லுப்பு எடுத்து உங்கள் தலை மேலே இப்படி அந்த கல்லுப்பை வச்சு மூணு முறை தலையை அழுத்தி வலதுபுறமாக இடதுபுறமாக சுற்றி அந்த கல்லுப்பை தண்ணியில் போட்டு கரைச்சிருங்க. அதற்கு அப்புறம் ஒரு தட்டில் வெத்தலையை பிச்சு போட்டு கொஞ்சோண்டு குங்குமத்தை போட்டு கொஞ்சோண்டு பன்னீரை ஊற்றி கலக்கி ஒரு முழு வெத்தலையை அதுக்கப்புறம் வச்சு அதற்கு மேலே ஒரு கற்பூரத்தை ஏற்றி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் உட்கார வச்சு ஆரத்தி சுற்றுங்க. வலதுபுறம் வலதுபுறம் மூணு முறை, இடதுபுறம் மூணு முறை திசை சுற்றுங்க. திசை சுற்றி அந்த தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டோட வாசலில் ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு கையளவு பண் தண்ணீரையோ பன்னீரையோ எடுத்து அந்த தண்ணீர்கிட்ட உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லுங்கள். உதாரணமாக என் குலதெய்வம் ஓம் கொட்டக்கார பிச்சி காமாட்சி அம்மனே நம. அந்த தண்ணியை பார்த்து ஓம் கொட்டக்கார பிச்சி காமாட்சி அம்மனே நம அப்படின்னு மூணு முறை சொல்லி சட்டுன்னு அவங்களோட முகத்தில் அடிங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முகத்தில் அடிக்கும் போது குலதெய்வத்தோட மந்திர ஆற்றல் அவங்க மேலே இருக்கக்கூடிய எதிர்மறை எனர்ஜியை ஆறாவை சுத்தப்படுத்தும். அதற்கப்புறம் கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு அவங்க அதை தண்ணியில் குளிக்க சொல்லிட்டு நெற்றி முழுசும் திருநீர் வச்சு ஒரு தீபம் ஏற்றி வீட்டில் சாமி கும்பிடுங்க. இந்த எளிய முறையை ஒவ்வொருத்தர் வீட்லேயும் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா தமிழர் வீட்டில் எதிர்மறை அப்படிங்கிற ஒரு விஷயமே வராது. எப்போ நம்ம வ நம்ம நோக்கி வரக்கூடிய கண்ணூரும் திசையும் நம்ம கட் பண்ணுறோமோ அப்போவே நமக்கு நல்லது நடக்கும். ஸோ இது எளிய பரிகாரம், இது யாரும் செய்ய மாட்டாங்க. பெரிய விபத்து ஆனதுக்கப்புறம், பெரிய விரைய செலவு ஆனதுக்கப்புறம், பெரிய நோய் வந்ததுக்கப்புறம், தேவையில்லாத குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தான் ஜாதகத்தை தேடு, ஜோசியத்தை பார்க்கலாம், குருவை பார்க்கலான்னு ஓடுவீங்க. ஆனால் இதையெல்லாம் நாளுக்கு நாள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லது நடக்கும் என்பது தெரிஞ்சுக்கிறது இல்லை. நான் அதைத்தான் தொடர்ந்து சொல்கிறேன்.
சில பேர் செய்கிறாங்க, செய்கிறவங்களுக்கு நல்லது நடக்குது. பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு வழி நடத்துது இதை செய்ய சொல்லி. ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு மறக்காமல் வரும் செவ்வாய்க்கிழமை இதை செய்யுங்க. கடையில் இருக்கிறவங்க செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு பூசணிக்காயை வாசலில் கட் பண்ணி பாதியில் மஞ்சள் பாதியில் குங்குமம் வச்சு கடையோட வாசலில் வையுங்க. ஒரு தேங்காய் மேலே கற்பூரத்தை பற்றி கடை முழுதும் சுற்றிட்டு வந்து வாசலில் தேங்காயை போட்டு உடைங்க. அதற்கப்புறம் ஒரு எலுமிச்சை மலத்தை உங்களோட நீங்கள் உட்கார்ந்துருக்கிற இடத்துக்கு கீழே வச்சு எலுமிச்சை மலத்தை லெஃப்ட் காலால் மிதித்து அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சை மலத்தை கொண்டு வந்து வெளியே வீசுங்க. அதற்கப்புறம் வேப்பந்தலையில் மஞ்சள் தண்ணியை எடுத்து கடை முழுவதும் தெளித்து விடுங்க, ஃபேக்ட்ரி முழுவதும் தெளித்து விடுங்க. அதற்கப்புறம் சாம்பிராணி போடுங்கள். கடையிலிருந்து அன்று திரும்பி வீட்டுக்கு வரும்போது ரோட்டில் வரக்கூடிய பைரவரின் வாகனமான நாய்க்கு பிஸ்கட் போட்டுட்டு வந்துட்டு வீட்டில் வந்து வீட்டில் செய்ய சொன்ன விஷயத்தை செய்யலாம், அல்லது கல்லுப்பு போட்டு குளிச்சுடுங்க. இதையை மட்டும் செய்யுங்களேன், வியாபாரத்தில் எளிய முறையில் தடை சரியாகிறத பார்ப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரிய தடை சரியாகிறத பார்ப்பீங்க. இது சரியாச்சுனாவே உங்களோட நம்பிக்கைக்கு, உங்களோட உழைப்புக்கு, உங்களோட பயிற்சிக்கு நீங்கள் ஜெயிக்க முடியுங்க. நீங்கள் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் இதை பதிவு செய்கிறோம். செஞ்சு பாருங்களே, நல்லது நடக்கும். நான் இலங்கையில் இருக்கேன். வரும் செவ்வாய்க்கிழமை நான் இதை கடல் குளியலோடு செய்ய இருக்கின்றேன். நீங்களும் செய்யுங்க என்பதற்காகத்தான் இந்த பதிவு பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி பணம் செய்ய விரும்பு என்கின்ற ஒரு அற்புதமான வியாபார வசியக்கலை பயிற்சி வகுப்பை கோயம்புத்தூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நான் கேரண்டி பண்ணித்தரேன், இந்த பயிற்சிக்கு நீங்கள் வரதன் மூலமாக ஐம்பது கஸ்டமர் கிடைப்பாங்க, ஐம்பது பேருக்கு உங்களோட ப்ராடக்டை சேல்ஸ் பண்ண முடியும், உங்கள் பிஸ்னஸ்க்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் கிடைக்கும், உங்கள் பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்டர் கிடைப்பாங்க, பார்ட்னர்கள் கிடைப்பாங்க, புது பிஸ்னஸ் கிடைக்கும். இது இல்லாமல் நான் நடத்தக்கூடிய ஃபுல் டே ஒர்க் ஷாப்பை நீங்கள் கற்றுக்குவீங்க. அதோடு சேர்ந்து நான் ஃபைனலாக வியாபார விஷய தாயத்தையும் உங்களுக்கு தருவேன். ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நூறு சதவீதம் இது உங்கள் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய தடை, வியாபாரம் சரியாக போகல, வாடிக்கையாளர் சரியாக வரல, பிஸ்னஸில் பணம் நிற்க மாட்டேங்குது, பணத்தை ரொட்டேஷன் பண்ண முடியல, புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பணம் வரல அப்படின்னா இந்த பயிற்சியில் கலந்துக்கங்க. நூறு நாளில் உங்கள் பிஸ்னஸில் பெரிய சக்ஸஸை நீங்கள் பார்க்க முடியும். ஜூலை இருபத்தொன்று கோயம்புத்தூரில் மட்டும்தான் நடக்கும். ஸோ சுற்றி இருக்கிறவங்க அனைவருமே கோயம்புத்தூர் வாங்க. உடனே உங்கள் பேரை கீழ இருக்கக்கூடிய தொலைபேசிகளில் பதிவு செய்யுங்க. ஜூலை இருபத்தெட்டாம் தேதி மிக நீண்ட நாளுக்கு பிறகு சேலத்தில் தன்னை உணரும் பணவளக்கலை பயிற்சியை நான் நேரடியாக நடத்த இருக்கின்றேன். சேலம் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, ஆத்தூர், நாமக்கல், திருச்செங்கோடு, ஈரோடு போன்ற ஏரியாக்கள் இருக்கிறவங்க எல்லாமே சேலம் பயிற்சிக்கு வாங்க. அந்த சுற்று வட்டாரங்களில் சேலத்தில் தான் இந்த பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் ராமேஸ்வரத்துக்கு ஒரு சிறப்பு யாத்திரை, ரெண்டு நாள் யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நாலாயிரம் ரூபாய் மட்டும்தான் தட்சணை கட்டணமே. வாங்க, கலந்துக்கங்க. பூஜை, யாத்திரை, தங்குமிடம், உணவு அத்தனையும் சேர்ந்து. ஆகஸ்ட் கடைசியில் காசி யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மிக குறைந்த விலையில் விமானத்தில் அஞ்சே நாளில் கூட்டிட்டு காசி, அதற்கப்புறம் அயோத்தி ராமர் கோயிலுக்கும் தரிசனம் இருக்குது. கண்டிப்பாக கலந்துக்குங்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதங்களிலும் நேர்மறை ஆற்றலை தருவது தான் எனது குறிக்கோள். அதற்காகத்தான் இந்த யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு இருக்கோம். என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வை வளப்படுத்தி தருகிறேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.